இளம்பிள்ளை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த நாத்திகர் விழாவின் தலைவர், அருமை தோழர் கோகுலக்கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற வருகை இருந்திருக்கிற நாம் தமிழர் இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை தோழர் சீமான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கிற பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் தோழர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, ஒரு நல்ல ஒரு மூட நம்பிக்கை ஊர்வலத்தை ஒழுங்கு செய்து அந்த மூட நம்பிக்கை ஒழிப்பு நிகழ்ச்சிகளுக்கு முன்னின்று ஒத்துழைப்புகளை நல்கி இந்த கூட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிற பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் தோழர் கோவை ஆறுசாமி அவர்களே, அவருக்கு துணையாய் நின்று உழைத்த தோழர் பொள்ளாச்சி பிரகாஷ் அவர்களே, கோபால் அவர்களே, குழுவினர்களே, நிகழ்ச்சியில் மந்திரமல்ல தந்திரமே என்ற நிகழ்ச்சியை நடத்தி விடைபெற்று சென்றிருக்கிற தோழர் சிற்பி ராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நல்ல இசை நிகழ்வை ஊர்வலத்தின் முன்பக்கமாக நடத்தி வந்த பல்லடம் தோழர்களே, இந்த பெரும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருப்பதில் முதன்மை தோழராக இருக்கிற தோழர் முத்துமாணிக்கம் உட்பட்ட கழகத்தின் பொறுப்பாளர்களே, வருகின்றிருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாத்திகர் விழா என்ற பெயரால் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக நாத்திகர் என்றால் நாம் நினைத்துக் கொண்டிருப்பது, பொதுவான மக்கள் மனதில் இருப்பதெல்லாம் கடவுளை யார் யார் நம்பவில்லையோ, இந்த உலகத்தை படைத்து நிர்வகித்துக் கொண்டிருப்பவன் ஒருவன் இருக்கிறான், அவன் நினைத்தால் எதையும் செய்ய முடியும் என்ற ஒருவனை உண்டு என்று சொல்பவர்கள் ஆஸ்திகர்கள் என்றும், இல்லை என்று சொல்பவர்களை நாஸ்திகர் என்றும் தான் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பார்ப்பனர்கள் மொழியில் அப்படி இல்லை தோழர்களே, அதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பனர்களை பொறுத்தவரை வேதங்களை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ஆஸ்திகர்கள். கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் வேதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களால் நாத்திகர்கள். அப்படித்தான் சங்கராச்சாரி உட்பட எல்லோரும் பொருள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதை நேரடியாக சொல்ல வேண்டும் என்றால், சங்கராச்சாரியார் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் எழுதியதெல்லாம் ஒரு புத்தகமாக தெய்வத்தின் குரல் என்று போட்டிருக்கிறார்கள். அதில் சொல்லுகிறார், நாஸ்திகம் என்றால் சுவாமி இல்லை என்று சொல்லுகிற நிரீஸ்வரவாதம் என்றுதானே நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது தப்பு. சுவாமி இல்லை என்று சொல்லிக்கொண்டே கூட ஆஸ்திகர்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட பல பேர் இருந்திருக்கிறார்கள். அது என்ன வேடிக்கையாக இருக்கிறது? அப்படியானால் ஆஸ்திகம் என்றால் தான் என்ன? ஆஸ்திகம் என்றால் வேதத்தில் நம்பிக்கை இருப்பது என்றுதான் அர்த்தம். இதுதான் தெய்வத்தின் குரலில் இரண்டாவது பாகத்தில் பக்கம் 407 சங்கராச்சாரி சொல்லியிருப்பது இதுதான். ஏன் வேதத்தை அவர் முன்மொழிகிறார்? வேதத்தில் இருக்கிறபடி நடந்து கொண்டிருக்கிறார் என்றால் என்ன வேதம் சொல்லுகிறது? அதுதான் நம்மை நாலு வர்ணமாக சொல்லுகிறது. அந்த வேதம் தான் பார்ப்பான் தான் உலகமே என்று சொல்லுகிறது.
வேதத்தில் ஒரு ஸ்லோகத்தை சொல்லுகிறான், ரிக்வேதத்தில். அதைத்தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், அவருக்கு உரிமை வேண்டும், அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகராக உரிமை வேண்டும் என்பதற்காக கலைஞர் அவர்கள் 2 முறை சட்டம் கொண்டு வந்தார்கள். 1971இல் ஒரு முறை சட்டம் இயற்றினார்கள். 2006இல் மறுமுறை கையெழுத்திட்டு பயிற்சியும் கொடுத்தார்கள். ஆனாலும் அது இன்னும் கிடப்பில் கிடப்பதற்கு காரணம், உச்சநீதிமன்றத்தில் அவன் ஓர் வழக்கு தொடுத்தார்கள் பார்ப்பனர்கள். 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒட்டுமொத்த தமிழ்நாடை ஏற்றுக்கொண்ட செய்திக்கு ஒரு 10 பார்ப்பனர் வழக்கு தொடுத்து 3 பார்ப்பனர்கள் மறுப்பு தெரிவித்தார்கள். என்ன காரணம் என்றால், வேதத்தில் ஒரு ஸ்லோகத்தை எடுத்து காட்டினார். அது சொல்லுகிறது, உலகமெல்லாம் கடவுள், உலகமே கடவுளுக்குத்தான் கட்டுப்பட்டது, கடவுள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர், மந்திரம் பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டது, எனவே பார்ப்பனர்கள் தான் நமது கடவுள்கள் என்று வேதத்தில் சொல்லி இருக்கிறார். எனவே பார்ப்பனர்கள் தான் கடவுளுக்கான மந்திரத்தை ஓத வேண்டும் என்பது ரிக்வேதம் சொல்லுகிறது. எனவே மற்றவர்கள் பூஜை செய்யக்கூடாது என்று வாதங்களில் ஒரு வாதமாக எடுத்து முன்வைத்தார்கள். தீர்ப்பிலும் அதை எழுதியிருக்கிறார். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம், தெய்வத்தின் அடிப்படையில் தான் ஜெகத் பூரா இருக்கிறது. மந்திராதீனம் து தெய்வதம் தன் மந்திரம் பிராமணாதீனம் பிராமணா மம தேவதா என்பதுதான் அந்த ஸ்லோகம். எனவே வேதத்தில் நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் சொல்லுகிறோம், இல்லை, வேதத்தை பற்றி கவலை இல்லை, கடவுளை பற்றி கவலை இல்லை, மனிதனுக்கு ஒழுக்கம் வேண்டும், மனிதனுக்கு நற்பண்புகள் வேண்டும், சமுதாயத்தின் மீது அக்கறை வேண்டும், இதுதான் தேவையானதே தவிர கடவுள் அல்ல என்று நாம் சொல்லுகிறோம். அது சொல்லுகிற போதுதான் அதிலும் முரண்பாடு வருகிறது. ஒரு கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கும் நாத்திகனுக்கும் என்ன வேறுபாடு என்பதை சொல்லுகிறேன். கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு அடையாளமாய் இருந்த சங்கராச்சாரிய ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெரியாரை, இருவரை நினைத்து பாருங்கள். அவர்கள் இருவரும் ஒரே காலத்தில் 58ல ஒரு செய்தியை பேசுகிறார் சங்கராச்சாரி. அதற்கு பெரியார் மறுப்பு செய்து கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார். சங்கராச்சாரி என்ன பேசினார் என்றால், அவர் சொன்னார், நல்ல ஒழுக்கம் இருந்தால் போதும் போதும் என்றும் கடவுள் அவசியம் இல்லை என்றும் சிலர் கூறுகின்றனர். இது தவறான கருத்து. கடவுள் அருள் இல்லையானால் ஒரு தனிநபருக்கோ நாட்டுக்கோ விமோசனம் ஏற்பட முடியாது. இது சங்கராச்சாரி சொன்னது. கல்கியில 8/4/58 சங்கராச்சாரி எழுதியது. நல்ல ஒழுக்கம் இருந்தா போதும்னு சொல்றாங்க சில பேர். அப்படியெல்லாம் இல்லை, கடவுள் நம்பிக்கை தான் முக்கியம், ஒழுக்கத்தை பத்தி கவலை இல்லை. அவர் பெரியார் அதே அடுத்த மாதத்தில் பச்சையப்பன் கல்லூரியில் போய் பேசினார். அவர் சொன்னார், கடவுளாகட்டும் மதமாகட்டும் பக்தியாகட்டும் மோட்சமாகட்டும் வைத்துக்கொள், எதுவானாலும் அது தனி சொத்து.
உலகத்திற்கு பொது சொத்து அல்ல, ஒழுக்கம் நாணயம்தான் பொது சொத்து. நான் பக்தி இல்லாமல் நரகத்துக்கு போகிறேன் என்றால் உங்களுக்கு என்ன? நான் போய்விட்டு போகிறேன், நான் கடவுளை நம்பவில்லை, உங்களுக்கு ஒன்றும் நஷ்டமில்லை பாருங்கள், அதனாலே எனக்கு பக்தி இல்லை என்பதாலே உங்களுக்கு என்ன நஷ்டம்? ஆனால் ஒழுக்கம் இல்லை என்றால் என்னவாகும் பாருங்கள், நாணயம் இல்லை என்றால் என்னவாகும் பாருங்கள், உண்மை உணர்வில்லை என்றால் என்னவாகும் பாருங்கள். இந்த மூன்றும் இல்லாதது இன்னொரு மனிதனுக்கு செய்கிற கெடுதிதானே. எப்படி சமுதாயம் நன்மையாக இருக்கும்? கடவுள் இருந்தா போதாது, இது வேண்டும் என்பது பெரியாரின் கருத்து. இதில் நீங்கள் எதை ஏற்றுக்கொள்வீர்கள்? கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் கூட ஒழுக்கம் வேண்டாம், நாணயம் வேண்டாம் என்று சொல்லுவீர்களா? அல்லது கடவுள் நம்பிக்கை போதும் என்று சொல்லுவீர்களா என்றால், நாம் நாணயம் ஒழுக்கம்தான் முக்கியம் என்று சொல்வதன் அடிப்படையில் வந்ததுதான் கடவுள் மறுப்பு. கடவுள் இருக்கிறார் என்று நீங்கள் நம்புகிறீர்கள், கடவுளை வணங்கினால்தான் நல்லது செய்வார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். எனவேதான் கோயிலுக்கு போய் பூஜை செய்கிறீர்கள். இப்பெல்லாம் ஊழலை ஒழிக்க ஒரு கூட்டம் புறப்பட்டு இருக்கிறது. ராம்தேவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழல் ஒழிக்கிறேன்னு சொல்றான். அவர்கள் தான் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை சொத்துக்களாக வைத்துக் கொண்டு ஊழலை ஒழிக்கப் போகிறார்கள். சரி, ஒழிக்கட்டும். எங்கிருந்து ஊழல் தொடங்குகிறது என்பதை எங்கள் கருத்து கோயிலிருந்து தான் தொடங்குகிறது. உனக்கு காரியமாகணும்னா அங்க உண்டியல்ல காசை போட்டா உனக்கு காரியமாகும், அல்லது பலி கொடுத்தால் காரியமாகும். உனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் வேணுமா? நீ பாலும் தேனும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு கொடு, சங்கத்தமிழ் மூன்றையும் அவர் கொடுப்பார். இப்படித்தான் தொடங்குகிறது ஊழல் என்று நாங்கள் சொல்வதுண்டு. எனவே இப்படிப்பட்ட கடவுள் என சீக்கிரமாக முடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்து தோழர் சீமான் உரையாற்ற வேண்டும். மழை இயற்கை மிரட்டி கொண்டிருக்கிறது. எனவே விரைவில் முடிக்க விரும்புகிறேன். இப்படித்தான் புத்தரிடம் சில பேர் கேட்டார்கள். இந்த நாட்டில் இருந்த சாதி ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக வந்தவர் புத்தர். அவரை அவருடைய காலத்திற்கு பின்னால் ஒழிப்பதற்கு வந்ததுதான் பார்ப்பனியம், வேதங்கள் எல்லாம் பரப்பப்பட்டன, பக்தி இயக்கம் வந்தது. மீண்டும் இப்போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒன்று மீண்டும் பௌத்தத்தை புதுப்பித்தார், பௌத்தரை நினைவூட்டினார், உண்மையான புத்தரை காட்டினார். அவர் எல்லா இடங்களிலும் கடவுளை பற்றி சொல்லுகிற போதெல்லாம், சரி உனக்கு ஒன்று உதவுகிறது என்றால் வைத்துக்கொள், ஆற்றை கடப்பதற்கு படகு உதவுகிறது, சரி இருக்கட்டும், ஆற்றை கடந்தவுடன் படகை அங்க வச்சுட்டு போவியா, அதை உட்கார்ந்து கும்பிட்டு கொண்டிருப்பாயா என்று கேட்டார். எதியா வேணும்? சரி உதவுகிறது, நம்பிக்கை வைத்துக்கொள். ஆனால் கடவுளை எப்படி வைத்திருக்கிறான் என்றால் மிரட்டுகிறான். அயோக்கியனை போல ரவுடிகள்லாம் மாமூல் கேட்பான், இல்லைன்னா உனக்கு எடுத்துருவேன்பா. அதை போலத்தான் கடவுளை காட்டுகிறார்கள். கடவுளுக்கு நீ ஏதாவது செய்யலைன்னா கடவுள் உன்னை கெடுத்து விடுவார் என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல ஆசிரியராக இருந்தால், மாணவன் நன்றாக படித்தால், நன்றாக தேர்வு எழுதியிருந்தால் அவருக்கு மதிப்பெண் போட வேண்டும். அவர்தான் நல்ல ஆசிரியர்.
ஆனால் அயோக்கியர்கள் சில ஆசிரியர்கள் இருப்பார்கள். போற இடத்தெல்லாம் பார்த்தா வணக்கம் போடணும், வெளிக்காட்டில் உட்கார்ந்தா கூட ஒரு கும்பிடு போட்டு போகணும், இல்ல பார்த்தப்ப வாத்தியாருக்கு பணம் கொடுக்கணும், ஏதாவது வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுக்கணும், அப்பதான் பையனை பாஸ் பண்ணுவார்னா அந்த ஆள் அயோக்கியன்னு தான் நீங்க ஆசிரியரை சொல்லுவீர்கள். எனவே ஒருவேளை கடவுள் உங்கள் நம்பிக்கை இப்படி இருந்தால் கூட நீங்க நல்லது செய்தால் உங்களுக்கு நல்லது விளைகிறது என்று நினைத்துக் கொண்டு போங்க. ஆனால் நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள் என்றால், அந்த ஆள்கிட்ட போய் லஞ்சம் கொடுத்தா தான் பேசாமல் இருப்பார், இல்லைன்னா கெடுத்துடுவார் என்று நினைத்தால் யாரை ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு தொடக்கம் அவர் என்று நீங்களே கருதுவதாகத்தானே பொருள் என்பதுதான் நாங்கள் சொல்லுகிறோம். அவருக்கு சக்தி இருக்குமே ஆனால் தோழர்கள்லாம் சொன்னாங்க, ஒவ்வொரு நிலையிலும் அதற்கான விளக்கங்களை நீண்ட காலம் நாங்கள் சொல்லியே வந்திருக்கிறோம். கடவுள் என்பதை நாங்கள் மறுப்பதற்கு காரணம் அதுதான் அனைத்து மூட நம்பிக்கைகளுக்கும் அனைத்து சமுதாய கொடுமைகளுக்கும் அதுதான் ஊற்றுக்கண்ணாய் இருக்கிறது. கடவுள் நம்பிக்கை என்ற ஒன்றை அடிப்படையாக வைத்துத்தான் பார்ப்பனர்கள் வேதத்தை காட்டி, கடவுளை காட்டி, புராணத்தை காட்டி நம்மை கீழ்ச்சாதியா இழிசாதியா இந்த அளவுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். 1000 கோயில் கட்டினாலும் அதற்கான நிலங்களை மானியம் விட்டாலும் சரி, நீ கோயிலுக்குள் நுழைய முடியாது, சாமி தீட்டுப்பட்டு விடுவார் என்று நம்மை இழிவுபடுத்துகிறார். அதை வைத்துத்தான் சுரண்டல் நடக்கிறது. எதுவாக இருந்தாலும் அவன் ஏன் மேல் ஜாதி நான் ஏன் கீழ் ஜாதி என்ற கேள்வியாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகளெல்லாம் புரட்சி வந்தது, அவன் ஏன் பணக்காரன் நான் ஏன் ஏழை என்றால் வெளிநாட்டில் சொன்னான் அவன் என்னை சுரண்டுகிறான் என்று சொன்னான். ஆனால் இங்கு அவன் ஏன் பணக்காரன் நீ ஏன் ஏழை என்றால் சொல்லுகிறான், மகாராஜா போன ஜென்மத்தில் என்ன பாவம் புண்ணியம் பண்ணானோ நான் என்ன பாவம் பண்ணனோ என்று சொல்லுகிறான். இதை ஒழிக்காமல் எப்படி புரட்சி வரும், சமுதாயத்தில் சமத்துவம் வரும் என்ற கேள்வியை தான் நாங்கள் வைக்கிறோம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அதுதான் சொன்னார். நடவு செய்த தோழர் கூலி நாளனாவை ஏற்பதும் உடல் உழைப்பில்லாத செல்வர் உலகையாண்டு உலாவலும் கடவுளான என்றுரைக்கும் கயவர் கூட்டம் மீதிலே கடவுள் என்ற கட்டறுத்து தொழிலாளரை ஏவுவோம் என்று சொன்னார். கடவுள் என்ற கட்டோடு நீங்கள் தொழிலாளரை ஏவுனா அது என்றும் உருப்படாது, கடவுள் என்ற கட்டறுத்து தான் ஏவ வேண்டும் என்று சொன்னார். அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். எல்லா மூட நம்பிக்கைக்கும் ஊற்றுக்கண்ணாய் இருப்பதும், சமுதாய இழிவுகளுக்கு ஊற்றுக்கண்ணாய் இருப்பதும், சமுதாய சுரண்டலுக்கு பாதுகாப்பாய் நிற்பதற்குமான கடவுள் நம்பிக்கையை விட்டுவிடுங்கள் என்பதற்காகத்தான். கடவுளை ஒழித்து விடுவது மட்டும் எங்கள் நோக்கம் அல்ல. கடவுளை நம்பாதோர் 1000 பேர் இருந்திருக்கிறார்கள். கடவுள் இல்லை என்று சொன்ன கமலஹாசன் இடஒதுக்கீடு தப்புன்னு சொன்னார். கடவுளை நம்பாத சாவர்கர் தான் இந்துத்துவா என்ற விஷவித்தை இந்த நாட்டில் கொண்டு வந்து தூவிவிட்டு போனவர். எனவே கடவுளை நம்புவது என்பது அதன் அடிப்படையில் புரட்சிகர கருத்துக்களை ஏற்றுக்கொண்டதாக இருக்க வேண்டும். சமுதாய சமத்துவத்தை பேணுவதாக, பொருளாதார சமத்துவத்தை விரும்புவதாக, அதுதான் கடவுள் மறுப்பு என்பதை தவிர வெறும் கடவுள் மறுப்பை நாங்கள் சொல்வோர்கள் அல்ல. பெரியார் கடவுள் மறுப்பு என்பதை அதுதான் பெரியாரின் லட்சியம் அல்ல.
அவர் விரும்பிய சமத்துவ சமுதாயம் காண்பதற்கு அவர் கையில் எடுத்த கருவிகளில் ஒரு வலுவான கருவிதான் கடவுள் மறுப்பு. அதன் அடிப்படையில் அதை வைத்துத்தான் அனைத்து ஏமாற்றுகளையும் சுரண்டலையும் செய்கிறார் என்று கருதினார். எனவேதான் நாங்கள் கடவுள் பேரால் நிகழ்த்தப்படுகிற நிகழ்ச்சிகளை எங்கள் தோழர்கள் வலியை தாங்கிக் கொண்டு செய்து காட்டினார்கள். இப்படித்தான் அவன் செய்கிறான், கடவுள் பேரால் செய்கிறான், இல்லாமலும் செய்யலாம், அதற்கு கடவுள் தேவையில்லை என்று காட்டினார்கள். கடவுள் பேரால் செய்கிற ஏமாற்றுத்தனங்களை விளக்கி காட்டினார் தோழர் சித்திராஜன். இதன் காரணம் எல்லாம் உலகம் இதுவரைக்கும் சொல்லி வந்ததெல்லாம் மனிதன் பிறப்புவதற்கு முன்னால் என்னவாக இருந்தான் என்று சொன்னார்கள் பல தத்துவ ஞானிகள். மனிதன் இறந்த பின்னால் எங்கு போவான் என்பதை பற்றி பேசியது வேதங்களும் புராணங்களும் எல்லாம். ஆனால் மனிதன் வாழ்கிற காலத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை, எல்லா உரிமைகளும் பெற்றவனாய் எல்லா வளங்களும் பெற்றவனாய் எப்படி வாழ வேண்டும் என்பதை அந்த தத்துவங்கள் சொல்லவில்லை. பெரியார் போன்ற நாத்திகர்கள், புத்தரை போன்ற நாத்திகர்கள், மார்க்ஸை போன்ற நாத்திகர்கள், லெனினை போன்ற நாத்திகர்கள், மாவோ, இங்கு இருக்கிற நேருவானாலும் யாராக இருந்தாலும் நாத்திகர்கள் தான் இந்த சமுதாயத்திற்கான நற்பணிகளுக்கு அடித்தளமாய் இருந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. இதில் சென்று வந்திருக்கிற உங்களிடம் நாங்கள் கேள்வி வைப்பது, கடவுள் பேரால் சொல்லுகிற கதைகளை ஒரு நிமிடம் நீங்கள் எண்ணி பார்த்தால், எனக்கு ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்லி விடைபெற வேண்டும் என்று கருதுகிறேன். நான் பள்ளியில் படிக்கிற போது எங்களுடைய தமிழாசிரியர் தான் எனக்கு பகுத்தறிவு கருத்துக்கு காரணமாக இருந்தார். அவர் ஒரு புராண கதையை சொல்லிவிட்டு அதை பாடத்துல வந்தது, அதை நடத்தி விட்டு சொன்னார். ஒரு ரெண்டு மரத்துக்கு இடையிலே கிருஷ்ணன் குழந்தையா இருந்த போது உரலை கட்டி போடுறான், இடுப்புல இழுத்துக்கிட்டே போய் ரெண்டு மரத்தையும் கூட சாத்திடுறான் கிருஷ்ணன். இந்த மரம் ரெண்டு எழுந்து சாப விமோசனம் பெற்ற தேவர்களாக எழுந்து நின்றார்கள் என்று அந்த கதை. அதை சொல்லுகிற போது என்று ஒரு கதை உண்டு என்று சொன்னார். அதை எப்படி நடந்ததாக சொல்லவில்லை, என்று ஒரு கதை உண்டு, என்று ஒரு புராண கதை உண்டு, அதுதான் இந்த பாடம்னு சொன்னார்.